Welcome to SENTHOORA. Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க கடலக்கொடி அப்புறம் வைக்கப்போரோட நிலமையை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா இந்த மாதிரி கேவலமாக இருக்கே அப்படின்னு நினச்சிடாதீங்க. எல்லாமே நம்ம ஆட்டு பாய்ஸோட வேலை தான். எப்போ இந்த கடலப்போர் கீழே சாயும்னே தெரியாத நிலமையில இருக்குது. அது என்ன மேலே ரெண்டு தகரம் தொப்பி போட்ட மாதிரி அப்படின்னு நினைக்கிறீங்களா? கடலப்போர் வந்து மழையில் நனைஞ்சா வந்து உடனே அழுகி போயிடும். அதனால் எப்போதுமே கடலக்கொடியை வந்து மழையில் நனையாமல் பார்த்துக்குவாங்க. அதுக்காக இந்த மாதிரி தகரம் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, பாதுகாப்பாங்க. அதுக்காக நானும் சரி ஓகே தகரம் வாங்கிட்டு வாங்க போட்டுருவோம் அப்படின்னு சொல்லும் போதே என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியான தகரமாக பார்த்து பைப்பில் வாங்கியாந்து கொடுத்துட்டு, ரெண்டு தகரம் மேக்ஸிமம் என்ன ரேட்டு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? நாலாயிரத்தி நானூற்றம்பது ரூபா. அதை கடலக்கு போகிற கொண்டாந்து வீட்டில் செட் பண்ணுறதுக்கே எனக்கு அவ்வளோ அமௌண்ட்டு வரலங்க. ஆனால் இந்த தகரம் ரெண்டும் அவ்வளோ விலையாயிடுச்சு. இதுக்கு மேலேயுமா தகரம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் தாத்தா டக்குன்னு அவர் மூளையை வேலை செஞ்சு வச்சு என்ன பண்ணிட்டாருன்னா, நீட்டு வாக்கில் போட்டுருவோம், குறுக்கு வாக்கில் போட்டால் தான் இன்னும் ரெண்டு தகரம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும், பத்தாயிரரூவா செலவாகும், நீட்டு வாக்கில் போட்டோம்னா சிம்பிளாக முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குற அந்த தொப்பி மெத்தடில் போட்டாங்க. அது எவ்வளோ பெரிய கடலப்போராக இருந்துச்சு தெரியுமா? அது எல்லாத்தையுமே ரெண்டே மாதத்துல நம்ம ஆட்டு பாய்ஸ் காலி பண்ணிவிட்டு ஒன்றுமே தெரியாத அப்ராணி மாதிரி மேய்ஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக மேலே தகரத்தை போட்டு அதுக்கப்புறம் இந்த படுதாவை போட்டு க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. மாட்டுக்காக வைக்க எடுக்கும்போது கடலப்பொரு குறையவும் அதுலேயும் சேர்த்து வச்சுட்டாங்க. இவங்களாம் என்ன பண்ணாங்க, அந்த படுதாக்குள்ளே நுழைஞ்சி உள்ளார போய் சைடெல்லாம் தின்னுட்டு வெளில வர தெரியாமல் படுதாவை இந்த நிலமையில ஆக்கிட்டாங்க. இந்த படுதா எவ்வளோ பெரிய படுதான்னு பாருங்கள், ரொம்ப பெரிய படுதா. இது எங்கள் தாத்தா வந்து நெல் அறுவடை செய்யும் போது நெல்லை காய வைக்கிறதுக்கும், நெல்லை வந்து மழை பெஞ்சிச்சுன்னா மூடி வைக்கிறதுக்காகவும், இல்லை கடல போட்டாங்க மூடி வைக்கிறதுக்காகவும் பயன்படுத்தக்கூடிய படுதா தான். கடலக்கொடி வீணாக போயிடக்கூடாதேன்னு நினச்சி எடுத்து போட்டதுக்கு இந்த படுதாவை கிழிச்சி எனக்கு செலவு வச்சுட்டாங்க. அதுவும் இதுலேருந்து ஜம்ப் பண்ணுறதை பார்க்கணும். பெரிய மலையிலேருந்து ஏறி குதித்து ஜம்ப் பண்ணுற மாதிரிலாம் ஜம்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஜம்ப் பண்ணதுனால இன்னொரு பிரச்சனையும், டெய்லி ரெண்டு கட்டு வைக்க போகிற கீழே தள்ளிடும். எப்போதுமே ஒரு மாடு இருக்குது, ஒரு மாடு ஒரு நாட்டு மாடும் தான் இருக்குது. ஒரு கட்டு வைக்க போடுவோம், இல்லைன்னா ஒன்றரை கட்டு வைக்க தான் போடுவோம். அது என்ன பண்ணுது, எல்லாத்தையுமே தள்ளி விட்டு வைக்கலையும் திங்கிறாங்கங்க இவங்க. அதையும் விற்கலை. இங்கே பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு, எல்லாம் தலைங்கீழ மாறிடுச்சு. இதை எப்படி செட் பண்ண போகிறேன்னே தெரில. சரி கடலப்போரு போயிடுச்சு, வைக்க கட்டெல்லாம் தள்ளி விட்டுச்சு, இதை ஆளை பிடிச்சி வைக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போதே கீழே பாருங்களேன், ஒரு நிமிஷம் எங்கேயோ பார்த்தேனே, எவ்வளோ பெரிய க மரம்லாம் முறிஞ்சி தோ உளுந்துடுச்சு. இதுவும் செலவா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக மொத்தம் பெரிய செலவு வைக்கிறதுக்கான வேலையை வந்து இவங்க பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத நல்ல பிள்ளை மாதிரி அங்கே பாருங்க, வாங்க உங்களோட வேலை தானேங்க இதெல்லாம்.
நல்ல சம்பவம் பண்ணியிருக்கீங்க. நம்மளுக்கு ஏற்கனவே பண்ணையில் எந்த லாபமுமே இல்லைன்னு நினச்சிட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்போது புதுசு புதுசாக புதுசு புதுசாக பிரச்சனை கொண்டு வரியா? போ போ பாய். இந்த நண்டு இருக்குது பாருங்கள், எப்படி பூந்து மேய்ஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. நீங்களும் ஒரு நீங்களும் கடலக்கொடி வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீயாக விட்டுறாதீங்க. ஏன்னா கடலக்கொடி நான் வந்து வயலில் உள்ள கடலக்கொடி எடுத்ததுனால இது எனக்கு செலவு கிடையாது, கொண்டாந்து வச்ச செலவு மட்டும்தான். வாங்கி நீங்கள் வச்சு இந்த மாதிரிலாம் மேய்ச்சா ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாமே லாஸில் தான் முடியும். அதனால் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. ஆடுங்க வந்து ஆடுங்களுக்கு என்னங்க தெரியும், அதுங்களுக்கு மேய்கிறதுக்கு மட்டும்தான் தெரியும். எங்கே தீனி இருக்கோ அது சாப்பிட்ணுன்னு மட்டும்தான் தெரியும். பாதுகாக்கிற நம்ம தான் பார்த்துக்கணும். ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.